லக்னமும் ராசியும் பாவர் மத்தியம், லக்னாதிபதி நீசம், இடம் கொடுத்த புத பகவானும் வலுவிழந்துடுறாரு 6ஆம் இடத்துல போய். இந்த பாருங்கள், அட்டமாதிபதியாக வர்றாரு குரு பகவான். அவர் வந்து வக்ரமாகிறார். அதாவது 11ஆம் இடத்துல வக்ரமாகிறார். அது இந்த லக்னாதிபதியை விட அட்டமாதிபதி வளர்த்துறார். அப்போ இது எல்லாமே தான் காரணம் இந்த ஜாதகருக்கு ஆயுள் பங்கப்படுத்துறதுக்கு. அதாவது ஏதாவது ஒரு நிலை வந்து ஆயுள் பங்கத்துக்கு காரணமாக இருக்காது. இப்போ எல்லாமே இப்படி மங்கிரும். இப்போ பாவகிரகங்கள்லாம் வலுத்து சனி, செவ்வாய், குரு அட்டமாதியை வர்றதுனால பாவர் தான், லக்ன பாவர் எல்லாமே வலுத்து பாருங்கள். லக்னாதிபதி நீசத்துலேருந்து லக்னமும் பாவர் மத்தியத்தில், ராசியும் லக்னமும் பாவர் மத்தியத்தில் வந்து சுக்கிரனும் நீசமாயிட்டார், புதனும் வலுவிழந்துட்டார். காரக கிரகமான லக்னத்துக்கு காரக கிரகமான சூரியனும், அதாவது உயிர் காரக கிரகமான சூரியனும் பார்த்திங்கன்னா ராகுக்கு நெருக்கமாக இருக்கார். அப்போ